அரச சேவையில் சம்பள முரண்பாடு தீர்வுக்கான உபக்குழு நியமனம் என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. வீரகேசரி இரண்டாம் பக்கத்தில் அது குறித்த தகவல் பிரதான செய்தியாக வெளியாக இருக்கிறது. அரசு சபையில் தற்பொழுது நிலவுகின்ற சம்பள முரண்பாடுகள் மற்றும் அது சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அலுவலர்கள் பற்றிய அமைச்சுசார் ஆலோசனை குழுவினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சந்தன சூரியாச்சி தலைமையில் உபக்குழு ஒன்று அண்மையில் நியமிக்கப்பட்டிருக்கிறது. பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் பேராசிரியர் AH அபேரத்னுடைய தலைமையில் மற்றும் ஒரு பிரதி அமைச்சர் ருவான் செனரத்ன உள்ளிட்ட பாராளுமன்றங்களுடைய பங்கு பற்றலில் அண்மையில் இடம்பெற்ற அமைச்சுசார் ஆலோசனை குழு கூட்டத்தில் இது தொடர்பில் தீர்மானிக்கப்பட்டிருப்பதாகவே அந்த செய்தி குறிப்பிடுகிறது. தற்பொழுது நடைமுறையில் இருக்கின்ற பொது நிர்வாக சுற்று நிருபம் 6/2006 மற்றும் 3/2016 என்பவற்றின் மூலம் அரச சேவையில் சம்பளம் தொடர்பான விடயங்கள் தீர்மானிக்கப்படுவதாகவும் அரசு சேவையில் பல்வேறு பதவிகளுக்கான கடமைகள் திட்டவட்டமாக இல்லை என்பதும் பல்வேறு முரண்பாடுகள் மற்றும் பொருத்தமின்மைகள் காரணமாக அதிருப்தியான நிலைமையினால் இது தொடர்பில் பல்வேறு விவாதங்கள் மற்றும் கலந்துரையாடல்கள் கடந்த காலங்களில் ஏற்பட்டதாகவும் இங்கு கருத்து தெரிவித்த உபக்குழுவினுடைய தலைவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதற்கமைய அரசு சபையினுடைய தொழில் முறையை உயர்த்துவதற்கு தற்பொழுது காணப்படுகின்ற பதவிகள் மற்றும் அவற்றுக்கான கடமைகள், சம்பள அளவு போன்றவை தொடர்பில் விஞ்ஞான ரீதியாக மீளாய்வுக்கு பின்னர் ஒட்டுமொத்த அரசு சபைக்கு புதிய சம்பள அமைப்பொன்றை அறிமுகப்படுத்துவதற்கு தேவையான முன்மொழிவுகளை இந்த உபக்குழுவின் மூலம் முன்வைக்க எதிர்பார்ப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மாவட்ட செயலகங்கள், பிரதேச செயலகங்கள் உள்ளிட்ட நிர்வாகத்துடன் சம்பந்தப்பட்ட சிக்கல்களை parliament உறுப்பினர்கள் குழுவினுடைய கவனத்துக்கு கொண்டு வந்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருப்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.